எல்லோருக்கும் வணக்கம் இப்போ மறுபடி இன்னொரு செய்தி வந்து என்னை பத்தி தப்பா வந்து பரப்பிட்டு இருக்காங்கன்ற தகவல் வந்தது சகாயம் அவர்கள் ஐஏஎஸ் சகாயம் ஐஏஎஸ் அவர்களோட பேஜில் வந்து நான் மாணவர்கள் மேல தடியடி பண்ணது வந்து சரி அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு விஷயத்த கிளப்புறாங்க நான் திரும்ப திரும்ப சொல்றேன் இது வந்து என் மேலே நீங்க பழி வாங்கணும்னா இது நேரம் அல்ல பிளாட்ஃபார்ம்ல வேற ஒரு விஷயத்துல நீங்க பயன்படுத்திக்கலாம் ஏன்னா இது வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் ஒரு மாணவர் போராட்டம் வந்து வெற்றி அடைகிற நேரத்துல வந்து யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம் பட் எனக்கு அது நோக்கம் அல்ல இன்னைக்கையும் திரும்பவும் சொல்றேன் ஒரு நல்ல செய்தி வரும்னு நான் சொன்னது மறுபடியும் நான் சொல்றேன் அது நடந்துருச்சு ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க கண்டிப்பா ஜல்லிக்கட்டு நடக்கும் ஜல்லிக்கட்டு நடக்கதான் போகுது பட் இந்த சமயத்துல வந்து விஷால் வந்து இப்படி சொன்னா விஷால் வந்து அப்படி சொன்னாலும் ஆளாளுக்கும் வந்துட்டு இருக்காங்க அது வந்து தவறு நான் திரும்பவும் எனக்கே வருத்தமா இருக்கு நான் திரும்ப திரும்ப வந்து இது இது நான் நான் சொல்லலன்னு சொல்ல வைக்கிற அந்த நபர்களுக்கு நான் திரும்பவும் சொல்றேன் இது பிளாட்ஃபார்ம் அல்ல என்ன பழி வாங்கணும்னா வேற இடத்துல வாங்க ஆனா இந்த நேரத்துல இல்ல நான் எந்த ஒரு விஷயமோ மாணவர்களோ இல்ல வந்து இந்த போராட்ட சம்பந்தமோ நான் என்னைக்குமே நான் தப்பா சொன்னது இல்ல ஐ ஐ ஃபீல் ஃபீல் கம் ஆன் வீடியோ அண்ட் இது வந்து வந்து நான் வேற வழி இல்லாம நான் சொல்றேன் ஏன்னா சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் வேற மாதிரி டிசைன் நோக்கி போயிட்டு இருக்கு யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம் அது வந்து சும்மா ஒரு ஒரு லைன் வந்து ஒரு நடிகரோட பேர் போட்டா அது வந்து எல்லாரும் நம்பக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கறாங்க இது வந்து நான் சொல்லல சகாயம் அவர்களோட பேஜ் சகாயம் அவர்களோட பேரும் மிஸ்யூஸ் பண்றாங்க அதே சமயத்துல நான் சொன்னேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து இது பயன்படுத்துறாங்க இது நான் சொல்லல செய்து திரும்பவும் சொல்றேன் பிளீஸ் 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 டு நாட் டு நாட் ஃபால்ட் பிரே இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தயவுசெய்து நம்ப நம்ப கூடிய வந்து அளவுக்கு நீங்க வந்து ஆயிடாதீங்க